இப்போ ரிச் நல்ல கிரீமியான Butter paneer masala ரெடி ஆயிட்டுங்க. இது கூட நீங்க சப்பாத்தி, பூரி, ரைஸ்க்கு கூட நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க கண்டிப்பா இதை வீட்ல ட்ரை பண்ணுங்க. வணக்கம், welcome back to நம்ம வீட்டு கிச்சன். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு ரிச் கிரீமியான நல்ல ஒரு பன்னீர் மசாலா எப்படி பண்றதுன்னு செஞ்சு காமிக்க போறேன். இதற்கு தேவையான பொருட்கள், இது வந்து 1/2 கிலோ பன்னீருங்க. வாங்கி இந்த மாதிரி ஸ்லைசஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மசாலா எப்படி பண்றதுன்னு நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். இது வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க, அதை ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, இஞ்சி, அப்புறம் இது வந்து பூண்டு, அப்புறம் இது வந்து ஒரு 4 தக்காளி, பெரிய தக்காளி சைஸ். இது வந்து ஒரு 5 பர்சன் சாப்பிட்ற மாதிரி ஒரு டிஷ்ஷுங்க, 5 பேருக்கு வர்ற மாதிரி ஒரு கிரேவி நான் பண்ணுதேன். அதனால கொஞ்சம் இதோட இன்கிரீடியன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது 4 நல்ல பெரிய தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இது வந்து ஒரு 20 கேஷ்யூ நட் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு நம்ம கிரேவிக்கு நல்ல ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. இதுவும் மில்க் எடுத்திருக்கேன். மில்க் வந்து ஒரு 200 கிராம், சாரி 200 மில்லி. அப்புறம் வந்து பட்டர், அப்புறம் வந்து உப்பு, எண்ணெய். இது வந்து சின்னதா, இது வந்து நம்ம கிரேவிக்காக. இது தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கேப்சிகம் நம்ம மசாலால போடுறதுக்கு. அப்புறம் வந்து கரம் மசாலா வந்து நீங்க உங்கள்கிட்ட எந்த கரம் மசாலா இருக்கோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் இது வந்து உப்பு, அதுக்கு அப்புறம் வந்து மஞ்சள் பொடி, சில்லி பொடி, தனியா பவுடர், இது வந்து சீரகம், அப்புறம் கடுகு, அப்புறம் இந்த ஹோல் கரம் மசாலா எடுத்துக்கோங்க, தனியா, கடிப்பத்தா. ஓகே, இப்போ இது வந்து எப்படி பண்றதுன்னு நான் உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் வந்து அந்த மசாலா எப்படி பண்றது, அந்த நல்ல ரிச் டேஸ்டி கொடுக்கக்கூடிய மசாலா எப்படி பண்றதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கேன். நான் பேனா அடுப்புல வச்சிருக்கேங்க, போட்டேன். அப்புறம் ஆயில் ஊத்திருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் கடிப்பத்தா, சாரி கருவேப்பிலை, பொரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கிரீன் சில்லியை லைட்டா இது பண்ணி போட்டுக்காங்க, இல்லைன்னா மேலே தெரிச்சிரும், அது வெடிச்சிரும்.
அப்புறம் பூண்டு, இஞ்சி. இஞ்சி வந்து நம்ம ஒரு இன்ச் எடுத்துக்கோ, அளவு எடுத்துக்கோங்க. நம்ம விரல் அளவுக்கு ஒரு இன்ச் அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆனியன். ஆனியன் வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவு அதோட அந்த ஆனியன் வாசம் வந்து போனா போதும். அந்த ஸ்மெல் போய் அந்த மாதிரி ஒரு மாதிரி கோல்டன் மாதிரி வரும் பாருங்க, அந்த ஸ்டேஜே போதும். இப்போ ஓரளவு இது வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. காஜு போட்டு இப்படி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஓரளவு ஃப்ரை ஆயிட்டுங்க. நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் இதில் உப்பு சேர்த்துருந்தேங்க. கொஞ்சம் சீக்கிரம் வேகும் டொமேட்டோ. கொஞ்சம் தனி இந்த கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. அப்புறம் இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேம்ல வேக வைங்க. ஓகே, இப்போ இது நல்லா வெந்துட்டுங்க. இதை நம்ம எடுத்துடலாம்.
ஓகே, இதை வந்து ஒரு நல்லா இதை ஆற வச்சு மிக்சரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா திக் பேஸ்ட்டு இதுலேருந்து வரும். ரொம்ப இதுதான் நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் வந்து ஓட்டை அடுப்பில் வச்சுட்டு பட்டர் போட்டிருக்கேங்க. ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா ரிச் டேஸ்ட் வர்றதுக்கு பட்டர் நீங்கள் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் வரும். ஹீட் ஆனதும் கொஞ்சோண்டு கடுகு லைட்டாக கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் லைட்டாக சீரகம். ஃப்ரை ஆனதும் ஹோல் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இந்த இலாய்ச்சி, இந்த பத்தா, ஹோல் கரம் மசாலா இருக்குல்ல, இந்த சின்னமன் இதெல்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெப்பர், கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம். வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணுங்க. ஓகே, வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிட்டுங்க. சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை போட்டுக்கோங்க. நல்லா கனிஞ்ச பழமா எடுத்துக்கோங்க, 2 பழம். இது வந்து ஒரு 5 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி நான் வந்து பண்ணுதேங்க. கொஞ்சம் இன்கிரீடியன்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த டைம் நம்ம உப்பு, நம்ம மசாலாவுக்கு உப்பு போட்டிருக்கோம். இதில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறையவே போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம திரும்ப பார்த்து போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி. இந்த டைமே நீங்கள் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிங்களா ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. இது வந்து சில்லி பவுடர். சில்லி பவுடர் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து தனியா பவுடர். தனியா பவுடர் நம்ம ஒரு 2 ஃபுல் ஸ்பூன் 2 ஸ்பூன் போடலாம்.
ஓகே, இப்போ வந்து கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்க எந்த கரம் மசாலா யூஸ் பண்றீங்களோ அதே நீங்க போட்டுக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு வேகட்டுங்க. இந்த டைம்ல நான் என்னோட மசாலாவை கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வரேன். ஓகே, இப்போ இது வந்து இந்த மசாலா நல்லா குக் ஆயிட்டுங்க. நான் வந்து இந்த மசாலாவை இங்க பாருங்க இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதுல ஆட் பண்ணிடலாம். தண்ணி வந்து நம்ம மசாலா அரைக்கும் போது வர்ற அந்த மிக்சர்ல உள்ள இதெல்லாம் சேர்த்து தண்ணி வருமா, அந்த தண்ணி ஊத்திக்கலாங்க. எக்ஸ்ட்ரா நீங்க தண்ணி பச்சை தண்ணி ஆட் பண்ணாதீங்க. இந்த இதுலயே நம்ம கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊத்திக்கலாம். நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ண தண்ணியை நம்ம இதுல ஊத்திக்கலாம். மிக்சர்ல இருக்கிற எஞ்சிய மசாலா இருக்கும், அதுல தண்ணி ஊத்தி பிளஸ் நம்ம டிஷ்ல இருக்கிறதெல்லாம் சேர்த்து அந்த தண்ணி தான் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி பச்சை தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். அப்புறம் இது ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும். இப்போ இந்த கிரேவி நல்லா இங்க பாருங்க இந்த மாதிரி நல்லா திக்காவே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் வெந்துட்டு ஆல்ரெடி. இப்போ நான் கேப்சிகமை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்க பாருங்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிடுவோம். சேம் டைம் நான் பக்கத்துல பேன் வச்சிருக்கேங்க. ஹீட் ஆயிட்டு கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிட்டு நம்ம பன்னீரை ஃப்ரை பண்ணிடலாம். சாரி, தண்ணி லைட்டா ஃப்ரை பண்ணா போதும். அந்த சைடு இந்த சைடும்.
பன்னீரை லைட்டாக ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக ஓரளவு, ஓவர் குக் பண்ணிட வேண்டாம். ஓவர் குக் பண்ணால் டேஸ்ட்டாகவே இருக்காதுங்க. அப்படி பஞ்சு மாதிரி ஆயிரும். இந்த இது மாதிரி ரப்பர் மாதிரி உங்கள் கிரேவியை வந்து அது வந்து சக் பண்ணாமல் இருக்கும். அப்படி வெளியே இதாயிரும். வெறும் பன்னீர் சாப்பிட்ற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். பட்டர் நான் போட்டிருக்கேன், அதனால நான் உப்பு வந்து இதில் போடலை. கிரேவியில் ஆல்ரெடி உப்பு இருக்கு, நம்ம மசாலாவிலே உப்பு இருக்கு. அதனால நான் லாஸ்ட்ல செக் பண்ணிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நல்லா ஓரளவு கோல்டன் ஃப்ரை ஆயிட்டுங்க. இவ்வளோ போதும். இதுக்கு மேலே குக் ஆனால் நல்லா இருக்காது. இது நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நான் பன்னீர் இதில் போட்டேங்க. சிம்ல வச்சுக்கோங்க. பாலை மில்கை ஆட் பண்ணிருங்க. சிம்ல வச்சுக்கோங்க. இந்த பால் வந்து முதல்ல நீங்க சூடு பண்ணி தண்டா ஆன பாலை ஊத்துங்க. கொதிக்க கொதிக்கிற வைக்க பால் ஊற்றக்கூடாது. ஓகே, அப்புறம் கொத்தமல்லி, அவ்வளோதான். இப்போ ரிச் நல்ல க்ரீமியான Butter paneer masala ரெடி ஆயிட்டுங்க. இது கூட நீங்க சப்பாத்தி, பூரி, ரைஸ்க்கு கூட நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க கண்டிப்பா இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்க. தேங்க்யூங்க. நீங்க என்னோட ரெசிபி எல்லாரும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். அப்புறம் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.